இயற்கையை நேசிப்பது எப்படி? இயற்கையை நேசிப்பது எப்படி? இயற்கையை நான் ரொம்ப நேசிப்பேன் அப்படின்னா அது எப்படி அப்படின்னா, நான் டூர்லாம் போவேன், ஊட்டி கொடைக்கானல் அப்படின்னு இந்த மாதிரி இயற்கையை நேசித்து ஃபோட்டோலாம் எடுப்பேன். இதெல்லாம் வந்து இயற்கையை நேசிப்பதற்கான ஒரு சரியான ஒரு அணுகுமுறை கிடையாது. இயற்கையை நேசிக்கணுன்னா நம்ம வந்து செடி கொடிகளை வளர்க்கணும். இந்த நிலத்து மேலே நம்ம கைப்படணும். வெறு வெறுங்காலோட செருப்பு இல்லாமல் இந்த நிலத்தில் நிற்கணும். அந்த கையால் அந்த மண்ணை நோண்டணும். நோய் நோண்டி அந்த மண் வந்து நம்ம கையில் படணும். பட்டு செடிகளை வளர்க்கணும், குழியை தோண்டணும், கையால் குழியை தோண்டி தண்ணி ஊற்றணும். இதுதான் நீ இயற்கையை நேசிப்பதற்கான வழி. நான் சும்மா ஃபோட்டோ எடுப்பேன், வீடியோ எடுப்பேன், அப்புறம் டூர்லாம் போவேன், ஊட்டி கொடைக்கானல் இப்படி நான் ரொம்ப போவேன், அந்த காற்றுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவே இயற்கையை நேசிப்பதற்கான ச இதுவாக அடையாளமாக சான்றாக நம்ம கருதி விட முடியாது. இதெல்லாம் இதை தாண்டி அந்த மண்ணை தொடணும். அந்த மண் மண் வந்து நம்ம கையில் படணும், பெருங்காலோடு நிற்கணும். அந்த சேரும் சகதியுமாக அந்த அழுக்கு அதெல்லாம் நம்ம கையில் படணும், காலில் படணும். அப்புறம் நம்ம கழுவிக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் இப்படி இப்படி ஒரு உறவு வந்து நமக்கு அப்புறம் தண்ணி ஊற்றணும், அதில் இருக்கிற மண்புழுலாம் இருக்கும், அதெல்லாம் கையாளணும், மண்புழு அதெல்லாம் எடுக்கணும். இந்த மாதிரி இயற்கையோடு நமக்கு இருக்கிற உறவு இருக்குல்ல. அப்புறம் வந்து அதில் வந்து மண்புழுலாம் செத்துறக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் அடிக்கக்கூடாது. இப்படி அந்த மாதிரியான ஒரு கவனம் இருக்கணும், அந்த மாதிரியான ஒரு தேடல் இருக்குது, அறிவை வளர்த்துக்கணும், அந்த மாதிரியான அனுபவங்களை வளர்த்துக்கணும். ரசாயன பூச்சி அந்த உயிரோட்டமான ஒரு இயற்கையுடனான ஒரு தொடர்பு. சும்மா வந்து செடியை வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சும்மா ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளை சல்லுன்னு அடித்து விட்டு அங்கே இருக்கிற புழு எல்லாத்தையும் சாகடித்து அங்கே இருக்கிற உயிர்களை எல்லாத்தையும் சாகடித்து அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு உணர்வுபூர்வமான ஒரு தொடர்பு நம்ம இயற்கையோடு இருக்கணும். வெறுமனே செடி கொடிகள் மட்டும்தான் நமக்கு நன்மை, நமக்கு பலன் தரப்போகிறது, பழங்களை தரப்போகிறது, காய்களை தரிப்போ காய்கறிகளை தரப்போகிறது. அதில் இருக்கிற மண் புழுலாம் இருந்தால் என்ன, செத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறீங்கன்னா இயற்கையோடு உங்களுக்கு சரியான ஒரு தொடர்பு இல்லை. வெறும் ஒரு உங்களுடைய ப உங்களுடைய நன்மை மட்டுமே எதிர்பார்த்து ஒரு காரியகாரத்தனமாக தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களே நீங்கள் ஏமாற்றிக்கிறீங்க அப்படின்னு. இன்னும் முழுமையான புரிதல் இல்லை, இயற்கை பற்றின முழுமையான புரிதல் உங்களுக்கு இல்லை. அப்போ நீங்கள் என்ன தான் படிச்சிருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும், விவசாயி தான் நிலத்தை தொடணுங்கிறது அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே நமக்கு இந்த நிலத்தோடு தொடர்பு இருக்கும், ஒரு தொடர்பு இருக்கணும், இந்த இயற்கையோடு ஒரு தொடர்பு இருக்கணும் எல்லாருக்குமே. அந்த தொடர்பு எப்படி வரும்? உங்கள் வீட்டு தோ உங்களுக்கு பெரிய அதுக்காக ரெண்டு ஏக்கர் நிலம் பத்து ஏக்கர் நிலம்லாம் தேவையில்லை. உங்கள் வீட்டு தோட்டத்தில் நீங்கள் எப்போவும் தண்ணி ஊற்றணும். அதுக்கு தேவையான உங்கள் வீட்டு தோட்டம்னு ஒரு ஒரு ரெண்டு சென்ட் நிலமாவது இருக்கணும். அல்லது உங்களுக்கு விவசாய நிலம் இருந்தால் இன்னும் நல்லது. நீங்கள் என்ன வேலை வேணாலும் பார்க்கலாம். நீங்கள் ஒரு இன்ஜினியராக இருக்கலாம், விஞ்ஞானியாக இருக்கலாம், ஒரு வழக்கறிஞராக இருக்கலாம், என்ன தொழில் வேணாலும் பாருங்கள். ஆனால் உங்களுக்கு இயற்கையோடு உங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கணும். இந்த மண்ணில் கைப்படணும், இந்த மண்ணில் வெறுங்காலம் வெறுங்காலோடு நடக்கணும். அந்த மண் சகதி இதெல்லாம் கையில் எடுத்து தண்ணி ஊற்றி செடி கொடிகளை வளர்க்குற ஒரு அனுபவம் உங்களுக்கு இருந்ததுனா தான் இந்த இயற்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்று அர்த்தம். இல்லைன்னா இந்த இயற்கையை வந்து அசிங்கமாக பார்க்குறீங்க, அதெல்லாம் நான் அந்த சகதியில் க மண்ணில் கை வைக்க மாட்டேன், அழுக்கு அப்படி இப்படின்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு இதை வந்து ஒரு தீண்டத்தகாத ஒன்றாக கருதுகிறீர்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை, இயற்கையை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று அர்த்தம்.
அதனால் இயற்கையை ஏற்றுக்கணும். இயற்கையோடு நமக்கு ஒரு உறவு வேணும். இயற்கையை சகித்து கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து இந்த இயற்கையை ஏற்றுக்கிட்டோம், இயற்கையோடு எனக்கு ஒரு உறவு இருக்கிறது, இயற்கைக்கும் எனக்கும் ஒரு உறவு இருக்கிறது, இயற்கையை நாங்கள் நே இயற்கையோடு நாங்கள் பேசிக்கொள்வோம், இயற்கை எனது நண்பர்களாக அப்போ தான் நீங்கள் சொல்ல முடியும். இயற்கை எனது உறவினர் அப்படின்னு நீங்கள் அப்போ தான் சொல்ல முடியும். இல்லை இயற்கைக்கும் எனக்கும் பழக்கமே கிடையாது, இயற்கையெல்லாம் நான் தொடமாட்டேன், இயற்கைக்கும் இயற்கை வேறு நான் வேறு, அவர் அவர் என்னுடைய எதிரி அல்லது அந்நியர் அப்படின்னா எப்போ நீ நிலத்தில் கை வைக்கிறதுக்கு அசிங்கப்பட்டேன்னா, வெறுங்காலோடு நிற்கிறதுக்கு அசிங்கப்பட்டேன்னா, அந்த குழி தோண்டி அந்த மண் செடி கொடிகளை நடுறது, அந்த உரங்களை போடணும், அந்த பசுஞ்சாண உரத்தெல்லாம் நீ கையால் போடணும், ஆட்டு புழுக்கைகள்லாம் கையால் போடுறது, இந்த மாதிரியான ஒரு அனுபவம். இதுதான் வந்து இயற்கையோடு நமக்கு இருக்கிற ஒரு உறவு என்பதை உறுதி செய்கிறது, உறவை உறுதி செய்கிற நடைமுறை. நீ என்ன வேணாலும் இரு, இன்ஜினியராரு விஞ்ஞானியார், ஆனால் இப்படி ஒரு வழக்கம் உனக்கு இருக்க வேண்டும். இப்படி ஒரு வழக்கம் வழக்கத்திற்காக தினமும் ஒரு பத்து இருபது நிமிஷத்தை செலவிடணும். அதில் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டியாவது. அப்போ தான் நமக்கும் இயற்கைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இயற்கையை நாம் நேசிக்கிறோம், இயற்கையை நாம் வெ வெறுக்கவில்லை என்று அர்த்தம்.